நேயர்களுக்கு என்னுடைய அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியிலே மூக பஞ்சசதியை பற்றியும் முன்னதாக இந்த மூக பஞ்சசதியை மூகர் காமாட்சி அம்மன் மேல பாடினார். ஐநூறு பாடல்கள் கொண்டது இந்த மூக பஞ்சசதி. விடை கிடைக்கும் சாக்ரடீஸ் சொன்னது. அதனால என்ன தப்பு இருக்கு, கேட்கறதுல என்ன தப்பு இருக்கு, கேட்டாதானே கிடைக்கும் அப்படின்றதுலயே மறுக்கிறதுக்கு இல்லை. ஆனால் கேள்வி ஆழமானதாக இருக்கணும், புரிந்து கொண்டு அந்த பக்குவமான போக்கு ரொம்ப முக்கியம். அப்படி இல்லாம நீங்க சொன்னீங்க நான் செஞ்சேன் ஆனா நடக்கல அப்படின்னு பேசுறதுங்கிறது ஒரு முட்டாள்தனமான, ஒரு அவசரமான, விவேகம் இல்லாத ஒரு போக்கு அப்படின்னு அதுக்கு ஒரு பதிலை ரொம்ப அழகா சொல்றார். உடனே இதை கேட்கும் பொழுது நமக்குள்ள ஒரு பெருமூச்சு. இப்போ தொடர்ந்து சேவித்துக் கொண்டே இருக்கணுமா? அப்படியும் நான் சேவித்துக் கொண்டு தான் இருக்கிறேன், பல வருடங்களாக சேவித்துக் கொண்டிருக்கிறேன், ஆனால் எனக்கு நடக்கலையே அப்படின்னு அதுக்கும் ஒரு பதில். இங்கே சேவித்தல் என்பது சடங்கல்ல, ஆத்மார்த்தமா உருகி மெய்யுருகச் செய்வது. அப்படி மெய்யுருகச் செய்யும் பொழுது நமக்கு என்ன தோணும்னு சொன்னா, உண்மையிலே அந்த கஷ்டத்துக்கு நன்றி சொல்ல தோன்றும். ஏன்னா அந்த கஷ்டம் என்ன பண்ணிதுன்னா, அதனாலதான் நம்ம வந்து பிரார்த்தனையே பண்ணி கொண்டோம், தெய்வத்துக்கிட்டே நெருங்கினதே அதனாலதான். ஆஹா, இந்த கஷ்டம் அல்லவா நம்மளை நெருங்கி கொண்டு வந்து, இன்பம் என்ன பண்ணும்னாக்கா அதை நம்மளை கிட்ட விடாது, இன்பம் தான் அது பிடித்து வைத்துக் கொள்ளும். அதனால உலகத்துல உண்மையில நல்ல ஞானத்தோட சிந்திக்கும் பொழுது எது பெரிது, இன்பம் பெரிதா துன்பம் பெரிதா அப்படின்னு சொன்னா துன்பம் தான் பெரிது. இப்போ ஒரு சன்னியாசியினுடைய வாழ்க்கையில கவனித்தா தெரியும், அவர்கள் இன்பங்களை கிட்ட சேர்க்கவே மாட்டார்கள், எந்த இன்பத்தையும் அனுபவிக்க மாட்டார்கள். தரையில் படுத்து தூங்குவார்கள், தலகாணி வைத்துக் கொள்ள மாட்டார்கள், போர்த்தி கொள்ள மாட்டார்கள், இனிப்பு சாப்பிட மாட்டார்கள், வகை வகையாக சமைத்து சாப்பிட மாட்டார்கள், விதவிதமான ஆடை அணிகள் அணிந்து கொள்ள மாட்டார்கள், பிறர் மதிக்கணுங்கிறதுக்காக ஒரு காரியத்தை செய்ய மாட்டார்கள், அலங்காரம் செய்து கொள்ள மாட்டார்கள், பிறரை தோத்திரம் செய்ய மாட்டார்கள். எதன் மேலும் வெற்றி தோல்விகளே அவர்களுக்கு கிடையாது. அதனால எனக்கு அது கிடைக்கணும், இது கிடைக்கணும், வீடு வாங்கணும், வாசல் வாங்கணும், எதுவுமே கிடையாது. எல்லா என்ன சார் இது ரொம்ப வேடிக்கையாக இருக்குது, விட்டாக்கா கஷ்டப்பட்டுட்டே இரு, அதுதான் உனக்கு நல்லதுன்னு சொல்லிடுவீங்க போல் இருக்கு என்று இந்த இடத்துல தோன்றும். இதெல்லாம் பெரியவர் தன் வாழ்க்கையில நிறைய இடங்கள்ல சிரித்துக்கொண்டே சொல்லுகிறார். இப்போ நாம் இங்கே மூக பஞ்சசதி இருக்கு இல்லையா, அது எப்படி பிறந்தது, அதை எழுதின மூகர் யார் அப்படிங்கிற விஷயத்தை நாம் தெரிஞ்சுப்போம். மூகரை பற்றி சொல்றார். கவி காளிதாசன் வந்து போஜன் அப்படிங்கிற ராஜா கிட்ட அவனுடைய அவையில் கவிஞர்கள், அவர்களுக்கு பேரே என்ன அப்படின்னு சொன்னாக்கா நவரத்னங்கள்னு பேர். போஜனுடைய அவையில் நவரத்னங்களாக அவர்கள் இருக்கிறார்கள். இதுல இந்த கவிஞர்கள்ல யார் சிறந்த கவி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி வரும்பொழுது அம்பாளே வந்து சொல்றா, மிகச்சிறந்த கவி யாருனாக்கா அவளுடைய அனுகிரகத்தால தான் நான் காளிதாசனாகவே மாறினேன். அப்படி இருக்கையில நான் ஒரு சிறந்த கவி இல்லை, பவபூதியும் தண்டியும் தான் கவியா அப்படின்னு சொல்லிட்டு கோபப்பட்டு அவர் என்ன பண்றாருன்னா அம்பாளை பார்த்து, ஏமா அப்படின்னா நான் யாருடி அப்படின்னு சொல்லிட்டு டி போட்டு கேட்கிறார் கோபமா. அப்பதான் அம்பாள் அமைதியா அதுக்கு பதில் சொல்றா, நீ வேற நான் வேற இல்லை, என்னையே நான் எப்படி சிபாரிசு செய்துப்பேன் அப்படின்னு காளிதாசன் உணர்கிறான். உணர்ந்த நிலையில் அந்த டி போட்ட பாவத்திற்கு பரிகாரமாக அடுத்த ஒரு ஜென்மத்தில் காஞ்சியில் அவன் ஒரு வேத பண்டிதருக்கு மகனாக பிறக்கிறான்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.